நான் அவரதை பார்த்து அவரோட பேட்டி, சிறுபான்மையின மக்கள் எங்கள் இயக்கங்களை சார்ந்தவர்கள் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காரு அவர். அதை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறீங்களா மேம்?
எதிர்மறை கருத்துக்கள் எதையுமே பதிவு செய்ய மாட்டோம், பதிவு செய்தாலும் அதை பெரிதுபடுத்த மாட்டோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
பிரதமருடைய வருகை திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வருது. இந்த மாதம் வராரா வாய்ப்பு இருக்கா?
எங்கள் அதிகாரம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வரல. அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்தால் கட்சியிலிருந்து அறிவிப்பார்கள்.
தமிழகத்துல பாஜகவால் காலூன்ற முடியாது சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா கருத்து தெரிவித்தார். கூட்டணியில் இருக்கும் பொழுது இது போன்ற கருத்து.
இல்லை, நான் அவரதை பார்த்து அவரோட பேட்டி, அது தலைப்பு தான் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் இன்று இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கிறது, சிறுபான்மையின மக்கள் எங்கள் இயக்கங்களை சார்ந்தவர்கள் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காரு அவர். ஆனால் தலைப்பு நெகட்டிவாக இருக்குது, அவ்வளவுதான். அதனால அவர் அதை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறீங்களா மேம்?
ஏன்னா பாசிட்டிவாக தான் நடக்க போகுது, பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். இது மாதிரி சில சில கருத்துக்கள் சலசலப்புகள் ஒரு சின்ன வார்த்தையை வச்சு குழப்பங்கள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் குழம்ப மாட்டோம். ஏன்னா குழம்பிய குட்டையில் தாமரை வேணா மலரும், யாரும் வேற எதுவும் பிடிச்சிட முடியாது.
அவர் என்ன சொல்றாருன்னா சிறுபான்மையினுடைய வாக்குகள் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்லை, அவர் சிறுபான்மையான வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, சில யதார்த்தமான உண்மைகளை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இதில் வந்து இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் சொன்ன பாசிட்டிவான திங்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதுதான் சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. இதில் எதுவுமே நாங்கள் இந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் எதிர்மறை கருத்துக்கள் எதையுமே பதிவு செய்ய மாட்டோம், பதிவு செய்தாலும் அதை பெரிதுபடுத்த மாட்டோம். ஏனென்றால் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது எதிர்மறை கருத்து வருமா, அதை எதிர்மறையாக எடுத்து செல்ல முடியுமான்னு இல்லை. நாங்கள் நேர்மறையாக செல்கிறோம், நேர்மையாக செல்கிறோம், மக்களிடம் நேரடியாக செல்கிறோம். மக்களோடு முதல்வர், உங்களோடு நான் இன்னைக்கு தான் முதல்வர் ஆரம்பிச்சிருக்காரு. இவ்வளவு நாள் குடும்பத்தோடு இருந்தாரா? குடும்ப உறுப்பினர்களோடு மட்டும்தான் இருந்தாங்களா? அதனால ஓரணியில் நாம் ஓரணியில் நான் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் எதிரணியில் இருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இந்த கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆரம்பிக்கின்ற அந்த சுற்றுப்பயணத்தில் எங்களது மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.